வணக்கம். இசையமைப்பாளர் நண்பர் பரணி சமீபத்துல பல ஊடகங்களுக்கு பேட்டி கொடுத்திருக்காரு. அதுல ஒரு சில விஷயங்கள் நான் பார்க்கிறப்ப என்னென்னு தெரிஞ்சு அப்படின்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய இசையமைப்பாளர்கள், அதுலயும் குறிப்பா அனிருத் சாயபேங்கர் வந்த பிறகு சினிமாவுடைய இசை சூழல் என்ன மாதிரி மாறி இருக்கு அப்படின்னு சொன்னாரு. இன்னொன்னு, ஏஐங்கிறது ஒரு போட்டியே கிடையாதுங்க அப்படின்னு சொல்லி பேசினாரு. இன்னொன்னு என்ன சொன்னாருன்னா, போற போக்குல இசைஞானி இளையராஜாவே நினைச்சா கூட இன்னைக்கு அந்த மாதிரி பாடல்கள் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி சொன்னாரு. அவரை பொறுத்த வரைக்கும் இசைஞானி இளையராஜா கிட்ட உதவியாளராக இருந்தவர், இன்னும் சொல்ல போனா இசைஞானி இளையராஜா மேல மலையளவுக்கு மேல மரியாதை வச்சிருக்கக்கூடியவர். அப்படிப்பட்ட ஒரு இசையமைப்பாளர் இளையராஜாவே நினைச்சாலும் இன்னைக்கு அப்படி பாட்டு கொடுக்க முடியாது அப்படின்னு ஏன் சொன்னாரு? இது குறித்து தான் பார்க்க போறோம். குறிப்பா பரணியை பொறுத்த வரைக்கும் எனக்கு மனம் கவர்ந்த இசையமைப்பாளர்கள்ல ரொம்ப ஒருத்தர். என்ன அப்படின்னா, என் நெஞ்சுக்கு நெருக்கமான இசையமைப்பாளர்கள் ஒருத்தர். என்ன அப்படின்னா, எல்லா பாடல்களுமே ஒரு படத்துல 5 பாட்டு கொடுத்தாருன்னா 5ஐயுமே ஹிட்டா கொடுத்துருவார். அதுலயும் குறிப்பா அவருடைய பாடல்கள் எனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு எது அப்படின்னா, அடடா ஊர்க்குளத்தில் தாமரைப்பூ ஆட கண்டேன் அப்படிங்கிற பாட்டு. அன்னைக்கு அந்த பேட்டியில் அவர் பேசிக்கிட்டு இருப்ப அவர் காடை தொட்டு பாடுறாரு, நானும் பாட்டை பாடிக்கிட்டு இருக்கேன். அந்த அளவுக்கு நெஞ்சுக்கு நெருக்கமான பாட்டு எல்லா பாடல்களுமே. குறிப்பா நீங்க இளைஞர்களை கவர்ற மாதிரி நீ பார்த்துட்டு போனாலும் பார்க்காம போனாலும் பார்த்துக்கிட்டே தான் இருப்பேன் அப்படிங்கிற பாட்டு. இதுக்கு எப்படி உதாரணமா இந்த மக்கள்கிட்ட போய் சேர்ந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம் அப்படின்னா, ஒரு முறை தக்காளி வண்டி சந்தையில வித்துக்கிட்டு இருந்தாங்க. தக்காளி வண்டியில அது என்ன சொல்லுவாங்கன்னா, காயா கொடுக்குறேன், பழமா கொடுக்குறேன், காயும் பழமும் கலந்தா கொடுக்குறோம் அப்படின்னு தான் பேசுவாங்க. ஆனா அந்த தக்காளி வித்த ஒரு 20 வயது இளைஞன் எப்படி பேசினா அப்படின்னா, அக்கா நீங்க கேட்டுட்டு போனாலும் கேட்காம போனாலும் தக்காளியை நாங்க வித்துக்கிட்டு தான் இருப்போம், நீங்க பார்த்துட்டு போனாலும் பார்க்காம போனாலும் இந்த தக்காளியை நாங்க உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு தான் இருப்போம் அப்படின்னா. அப்ப ஒரு பாடல் யதார்த்தமா சந்தைக்குள்ள ஒரு பொருள் விற்கக்கூடிய ஒரு இளைஞன் மனசுல எப்படி பதிஞ்சிருக்கு அப்படிங்கிறத நம்ம உணர முடியும். பெரும்பாலான எல்லா பாடல்களுமே பரணியுடைய பாடல்கள் சூப்பர் ஹிட் பாடல்கள். அப்படிப்பட்ட பாடல் கொடுத்தவர் அவருடைய போக்கு அப்படிங்கிற ரொம்ப நிதானமா கடைபிடிச்சு பேசுறாரு. அதுல குறிப்பா இன்னைக்கு ஏஐயுடைய ஆக்கிரமிப்பு அதிகமா இருக்கு அப்படின்னு பேசுறாங்க. அது கூட உண்மை இல்லை. ஏன் அப்படின்னா சத்தங்களுடைய ஆக்கிரமிப்பு தான் அதிகமா இருக்கு. ஏன்னா அனிருத் வந்த பிறகு முழுக்க முழுக்க சத்தங்களாலே நிரப்பப்பட்டது இசை அப்படின்னு அவரா சொல்லிக்கிட்டு இருக்காரு. அவருக்கு பல பேரு மிகப்பெரிய முட்டு, சாதாரண முட்டு கூட கிடையாது, அதாவது இந்த இரும்பு தூணை வச்சு முட்டு கொடுக்குறாங்க. நீங்க எப்படியாவது பொழைச்சுக்குங்க தம்பி, நீங்க பாவம் கஞ்சிக்கு வழி இல்லாம இருக்கீங்க, அதனால நீங்க பொழைச்சுங்க தம்பின்னு பல பேர் இரும்பு தூணை வச்சு முட்டு கொடுக்குறாங்க. அவரும் தம்பியும் பயங்கரமா கத்தி கதறி எதையாவது ஒண்ணு பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாரு. அவர்கிட்ட என்ன சிறப்பு அப்படின்னா, தமிழ்நாட்டில இருந்து எந்த இசையும் எடுக்கிறது இல்லை. நீ உலக அளவில் எங்கேயாவது எதையாவது ஒரு சிடியில எடுக்க, அதை சிடியில கூட சொல்லக்கூடாது, இப்ப நெட்ல எடுக்க, அதை உடனே நம்ம ஆட்கள் கண்டுபிடிச்சி எப்பா நீ இங்கே தானே சுட்ட அப்படின்னு சொல்லிடுறாங்கன்னு வச்சுக்கோங்க. நீங்க அவரே என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, சமீபத்துல ஏஐல பாட்டு போட்டு நான் போட்டிருக்கேன், ஏஐ எனக்கு உருவாக்கி கொடுத்துச்சு அப்படின்னு பெருமை பொங்க பேசுறாரு. சரி, ஏஐ அப்படிப்பட்டதா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. ஏஐனா என்ன முதல்ல?
ஏஐ அப்படிங்கிறது நீங்க இன்னைக்கு இருக்கக்கூடிய நீங்க தொழில்நுட்பத்துடைய ஒரு மேம்பட்ட வடிவம். குறிப்பா எந்த ஒரு தொழில்நுட்பம் வரும்போது மக்களுக்குள்ள ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்குங்க. இன்னைக்கு இல்ல, ஆதிகாலம் தொட்டு மார்க்கோனி ரேடியோவை கண்டுபிடிச்சப்ப இவன் சாத்தானுடைய ஆள் அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு இருந்த மக்கள் கல்லு விட்டு அடிச்சிருக்காங்க அவர் மேல. ஏன் புருனோவே எரிச்சு தான் கொன்னாங்க. அதே மாதிரி நீங்க ஜேசிபி வந்துச்சு, அதுக்கு முன்னாடி டிராக்டர் இருந்துச்சு. டிராக்டர் வந்தப்ப மக்கள் என்ன பேசுனாங்க அப்படின்னா, இது பல பேருக்கு வேலை இழப்பு செஞ்சிரும், விவசாய கூலி தொழிலாளர்கள் வேலை காணாம போயிடும் அப்படின்னு சொல்லி பேசினாங்க. அதுக்கடுத்து ஜேசிபி வந்தப்ப யானை மாதிரி இருக்குன்னு சொல்லி வேடிக்கை பார்த்தவங்களே என்ன சொன்னாங்கன்னா, பல பேருடைய பொழப்புல ஜேசிபி மண்ணை போட்டுற போகுது அப்படின்னு சொல்லி பேசினாங்க. ஆனா இன்னைக்கு ஜேசிபி இல்லைன்னா ஒரு வேலையும் நடக்காதுன்னு வச்சுக்கோங்களேன். அதே மாதிரி கணிப்பொறி அப்படிங்கிறத கம்ப்யூட்டர் வந்தப்ப என்ன பேசினாங்க அப்படின்னா, பல படிச்சவங்களுடைய வேலையை அது காலி பண்ணிட போகுது, 10 பேர் பார்க்குற வேலையை ஒத்த இதா பார்க்கும், அதனால பல பேருடைய வேலை காலி அப்படின்னு சொல்லி பேசினாங்க. ஆனா இன்னைக்கு சாதாரணமா ஒரு டீ கடையில கூட பில் போடுற செக்ஷன்ல கம்ப்யூட்டர் உட்காந்துருக்கு. அப்ப இன்னைக்கு கணிப்பொறி இல்லாம உங்க வாழ்க்கை இருக்குமானா இருக்காது. கணிப்பொறியுடைய இன்னொரு வகையான வடிவம் தான் இன்னைக்கு செல்போன். என்ன வேணுமோ எல்லாத்தையும் செல்போன்லேயே கொடுத்து செல்போன்ல மாத்தி எல்லாத்தையும் பண்ணிடுறோம். அப்ப செல்போன் வந்தப்ப இந்த பேச்சு வந்துச்சா அப்படின்னா வந்துச்சு. ஆனா இதையும் தாண்டி இன்னைக்கு ஏஐ வந்தப்ப என்ன மாதிரி பேச்சு வந்திருக்கு அப்படின்னா, ஏஐ பல பேருடைய வேலையை காலி பண்ணிட போகுது, கம்ப்யூட்டரோட ரொம்ப பயங்கரமானதாம்ங்க அப்படின்னு சொல்லி பேசுற இடத்துக்கு வந்துட்டாங்க. இது ஏன் சொல்றீங்க? இப்ப எங்க ஊர்ல பவர் பிளான்ட் போட்டாங்க, solar power plant. Solar power plant போடுறப்ப ஒரு சில பேர் என்ன சொன்னாங்க அப்படின்னா, பவர் பிளான்ட் போட்டாங்களா அவ்வளவுதான், என்ன அப்படின்னா இனிமே பிறக்கிற குழந்தைங்க முழுக்க குள்ளங்குள்ளமா 1.5 அடியில தான் வளருமா, அதுக்கு மேல வளராதா அப்படின்னு ஒரு சில பேர் கதை கட்டி விட்டாங்க. கதை கட்டி விடுறதுக்கு ஆள் இருக்குங்கிறது யதார்த்தம்னு வச்சுக்கோங்களேன். ஆனா விஞ்ஞான பூர்வமா நீங்க யதார்த்த வழக்கு நடையில் இது உண்மையா அப்படிங்கிற இன்னொரு கேள்வி எழுப்ப வேண்டியிருக்கு. சரி, ஏஐ அப்படின்னா என்ன? ஏஐ என்ன மாதிரி வேலை செய்யும் அப்படின்னா, ஏஐ நம்மகிட்ட சொல்லிடும். நீங்க ஒரு விஷயத்தை நீங்க உள்ள கொடுக்குறீங்க அப்படின்னா அது வெளித்தள்ளுறப்ப அதால முடியல அப்படின்னா, நான் ஒன்றும் மனித மூளை இல்லை, நான் மனித மூளையை விட மேம்பட்ட ஆளும் கிடையாது அப்படின்னு ஏஐ சொல்லிடும். அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, ஏஐக்கு முதல்ல தகவல்கள் எங்க இருந்து வருது? கடவுள் நேரடியா கொடுக்குறாரா அப்படிங்கிற கேள்வி இருக்கு இல்லையா? கடவுள் நேரடியா கொடுக்குறாரா, இல்ல மொத்த பிரபஞ்ச சக்தியை திரட்டி ஏஐ வச்சிருக்கா அப்படின்னா இல்லைங்க. ஏஐ அப்படிங்கிறது மனிதர்கள் கண்டுபிடிச்ச ஒரு செயற்கை நுண்ணறிவு. இதுக்குள்ள மனிதர்கள் என்னென்ன கொடுக்கிறோமோ கூகுள் கொடுக்கறத அப்படியே கொடுக்கும். ஏஐ என்ன கொடுக்கும் அப்படின்னா, இதையும் அதையும் கலந்து எப்படி வந்து ஒரு சமயக்காரர்கிட்ட நீங்க மிளகா பொடி தனியா இருக்கும், மல்லிப்பொடி தனியா இருக்கும், எல்லாமே தனியா இருக்கும், உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு எல்லாத்தையும் கலந்து பக்குவமா ஒரு உணவு கொடுப்பாரோ அதே மாதிரி ஏஐ உங்களுக்கு கொடுக்கும். அப்ப என்ன அப்படின்னா, நீங்க என்ன ஏஐக்குள்ள திணிச்சு வச்சிருக்கீங்களோ அதைத்தான் அது கலந்து உங்களுக்கு கொடுக்கும் அப்படிங்கிறதா யதார்த்தம். நீங்க உதாரணமா இன்னொரு விஷயம் சொல்லலாமே.
இப்ப ஒரு சில வட்டார வழக்கு சொற்கள் இருக்கு, ஒரு சில பாடல்கள் இருக்கு. இப்ப என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு பாட்டு என்னங்க அனிருத் சொல்லிட்டாருல, டப்புன்னு உள்ள விட்டாரு, உள்ள விட்ட உடனே ஒரு பாட்டுக்கு நான் வந்து ஏ எனக்கு பண்ணி கொடுத்துருச்சு அப்படின்னு சொல்லி சொல்றாருல்ல. இப்ப இந்த பாட்டுக்குள்ள புதிய ரசனையோ இல்ல மேம்பட்ட ஏதாவது சொல்ல இருக்குமா அப்படின்னா சத்தியமா இருக்காது. ஏன் சத்தியமா இருக்காது அப்படின்னா, மனிதர்கள் என்ன உள்ள போட்டிருக்கோமோ அதுதான் இருக்கும். நான் குறிப்பா இன்னொரு உதாரணம் சொல்லாமே, ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடியே ஏஐ குறித்த பல பார்வை வந்துருச்சு. குறிப்பா எங்க ஐயா பட்டிமன்ற நடுவர் இலக்கியவாதி ஞானசம்பந்தன் ஐயா ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி அமெரிக்கா போயிட்டு வர்றப்ப சொன்னாரு, ஒரு பாட்டை காமிச்சார். என்னங்க அப்படின்னா, இது வந்து ஏஐ உருவாக்குனது, இனிமே இசையமைப்பாளர்கள்லாம் ஒன்றும் தேவையில்லை, ஏஐ கிட்ட என்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டோம்னா அதுவே பாட்டை உருவாக்கி கொடுத்துரும் அப்படின்னு சொல்லி சொன்னார். அதைத்தான் இப்ப இங்கே ஒரு பக்கம் பேசிக்கிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். சரி, இந்த விளக்கம் இருக்கு இல்லையா, புதுசா உருவாக்குமா அப்படின்னா ஒரு விஷயம் சொல்றேனே. இப்ப கவிப்பேரரசு வைரமுத்து ஒரு பாட்டு எழுதியிருப்பார், கம்பஞ்சொங்கு விழுந்த மாதிரியே கண்ணுக்குள்ள நுழைஞ்சு உறுத்துறியே அப்படின்னு ஒரு பாட்டுல வரிகள் போட்டிருப்பாரு. இது குறுக்கு சிறுத்தவளை படத்துல. நீங்க அந்த வரியை கவனிச்சு பாத்தீங்கன்னா, கம்பஞ்சொங்கு அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, இப்ப கம்பு அப்படிங்கிற ஒரு உணவுப் பொருள் இருக்கு இல்லையா, நவதானியங்கள்ல கம்பை நீங்க அடிச்சு அதை தனியா பிரிச்சு எடுக்கிறப்ப அதுல இருந்து இந்த பறந்து போகக்கூடிய சின்ன செதில் மாதிரி இருக்கும். அது கண்ணுக்குள்ள போயிருச்சு அப்படின்னா கண்ணுக்குள்ள சொருகிரும், அது வெளியில வர முடியாது, ரொம்ப பாடுபடுத்தி நம்மளை வந்து பிராண்டி எடுத்துரும். இப்ப இதை வந்துட்டு ஒரு கவிஞர் ஆழ்ந்து அனுபவிச்சு அந்த அறிவை ஞாபகப்படுத்தி ஒரு கவிஞர் எழுதுறார். இது ஏஐக்கு தெரியுமா அப்படின்னா, இப்படி ஒரு கவிஞர் அதுக்குள்ள பதிவு பண்ணி வச்சிருந்தா மட்டும்தான் ஏஐக்கு தெரியும். கம்பம் சொங்கு அப்படின்னா அது இல்லைன்னா வேற ஏதாவது ஒரு பொருளை கொடுத்துட்டு போயிரும்னு வச்சுக்கோங்களேன். ஏன் குறுக்கு சிறுத்தவளை அப்படின்னு உள்ள போட்டீங்க அப்படின்னா, ஒருவேளை குறுக்கு சிறுத்தவளைங்கிற இந்த பாட்டு உள்ளுக்குள்ள ஃபீட் பண்ணாம இருந்துச்சு அப்படின்னா அது வந்து எப்படியாவது ரோடு சாலை சின்ன வகையான சாலையா இருக்கும் போல இருக்குன்னு உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கும். இதுதான் ஏஐ சொல்லிக் கொடுக்கக்கூடியது. அப்ப ஏஐ அவசரத்துக்கு தேவை அப்படின்னா கண்டிப்பா தேவைங்க. எந்த ஒரு தொழில்நுட்பமும் மேம்படுத்துறதுக்கு தேவை. நீங்க சினிமா பாட்டு வந்தப்பவே தொழில்நுட்பம் வந்துருச்சு, தொழில்நுட்பம் தானே ஒரு பாட்டை பதிவு பண்ணுச்சு. அதே தொழில்நுட்பம் தான் சிங்கிள் மோனோ ட்ராக்கா இருந்ததை டபுள் ட்ராக்கா வந்துச்சு. அதே தொழில்நுட்பம் மேம்படும் போதுதான் இந்த டபுள் ட்ராக் அப்படிங்கிறது 8 ட்ராக்கா வந்துச்சு, மல்டி ட்ராக்கா வந்துச்சு, அப்புறம் வந்துட்டு ஸ்டீரியோ, இப்படி பல வகையான ட்ராக்ல வந்துச்சுன்னு வச்சுங்களேன். அதுக்கு பிறகு ரஹ்மான் வந்த பிறகு நீங்க கம்ப்யூட்டர்ல கொடுத்து ஃபீட் பண்ற அந்த விஷயங்கள் வந்துச்சு. இன்னைக்கு ஏஐ அப்படிங்கிற ஒண்ணு வந்திருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப ஏஐ அப்படிங்கிறது மனித மூளையை விட மேம்பட்டதா அப்படின்னா கண்டிப்பா மேம்பட்டது இல்லை இது வரைக்கும். இதுக்கு மேல என்ன வருது அப்படிங்கிறது அது பின்னாடி நம்ம பொறுத்து இருந்து பார்ப்போம்னு வச்சுக்கோங்களேன். இப்ப இசைஞானி இளையராஜா குறித்து அவர் சொன்னது, இசைஞானி இளையராஜா என்ன செய்வாரு அப்படின்னா, இதுக்கு பின்னாடி அவர் வந்து அவர் மாதிரியே பாடல்கள் உருவாக்க முடியுமா அப்படிங்கிறத கேள்வி கேட்டிருந்தார். இதை நான் எப்படி பார்க்கிறேன் அப்படின்னா, அவரும் அப்படித்தான் சொல்லியிருப்பார், 100% அவர் அப்படித்தான் சொல்லுவார். ஏன் அப்படின்னா, இசையமைப்பாளர் பரணியை பொறுத்த வரைக்கும் மிக பண்பட்ட மனிதர், மிக நேர்த்தியான, அவரோட பல முறை நான் பழகி இருக்கேன். ரொம்ப நேர்த்தியான வாழ்க்கையுடைய ஓட்டத்துல வாழ்க்கையை வாழக்கூடிய ஒரு அற்புதமான இசையமைப்பாளர் நண்பர் பரணி.
அதுவும் இசைஞானி இளையராஜா மேல அளவு கடந்த ஒரு மரியாதை வச்சிருக்கக்கூடிய யார் எந்த பொருள்ல சொன்னார் அப்படிங்கிற கணக்கு இருக்கு இல்லையா? இசைஞானி இளையராஜா எப்படிப்பட்டவர் அப்படின்னா, அவரே ஒரு முறை பேசிக்கிட்டு இருக்கப்ப சொன்னார். யாரு? பரணி சார். என்ன சொன்னார் அப்படின்னா, ராஜா சாரு அவருடைய பிறவிக்கு ஒரு பிறவி இல்லைங்க, 3 பிறவிக்கான வேலைகளை செஞ்சு முடிச்சிட்டார் அப்படின்னார். எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. இதை நம்ம எப்படி பார்க்கலாம் அப்படின்னா, மற்ற இசையமைப்பாளர்கள் கிடைக்காத வாய்ப்பு இசைஞானி இளையராஜாவுக்கு கிடைச்சிருக்கு. எப்படிப்பட்ட வாய்ப்பு கிடைச்சிருங்கிறத அவர் ரொம்ப சரியாகவும் பயன்படுத்தியிருக்காரு. எப்படி அப்படின்னா, ஒரு சில பேருக்கு கிராமிய பாட்டு மட்டும் அமைக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். இவருக்கு என்ன அப்படின்னா, கிராமிய பாட்டிலே பல வகையான பாட்டு அமைச்சிருப்பார். அதே நேரத்துல நகரம் தொடர்பான பாட்டா அது பல வகையான பாட்டு அமைச்சிருப்பார். ஒரு பக்கம் கிராமிய பாட்டு அப்படின்னா, கிராமிய கலைகள் தொடர்பான பாட்டு அப்படின்னா, இன்னொரு பக்கம் இதுக்கு நேரெதிரா இன்னொரு பக்கம் கர்நாடக சங்கீதத்துக்கு சிந்து பைரவி அமைச்சிருப்பாரு. யதார்த்தமா நீங்க சாதாரண மக்கள் பாடுறதுக்கான ஒரு பாட்டு பண்ணியிருக்காரு அப்படின்னா, இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நகரம் தொடர்பான வித்தியாசமான பாட்டு பண்ணியிருப்பாரு. ஒரு பக்கம் வெஸ்டர்ன்ல கலக்குனா இன்னொரு பக்கம் மெலடியில கலக்கியிருப்பாரு, இன்னொரு பக்கம் கிராமியத்துல கலக்கியிருப்பாரு. இப்படி பாத்தீங்கன்னா அவர் தொடாத துறைகளே இல்லை. என்னன்னு சொல்ல போனா பக்தியில ஒரு பக்கம் பண்ணியிருப்பாரு அப்படிங்க பாத்தீங்கன்னா, பக்தியில பல வகையான பக்தி, அதாவது உருகக்கூடிய பக்தியில அவ்வளவு பாட்டு ஒரு பக்கம் பண்ணியிருப்பாரு. இன்னொரு பக்கம் மாரியம்மா மாரியம்மா மாதிரியான டான்ஸ் போடக்கூடிய பக்தி பாடல்களும் பண்ணியிருப்பாரு. இன்னும் சொல்ல போனா காமத்துக்கான பாடல்கள் இலை பிரிச்சு எடுத்தீங்கன்னா அவர்கிட்ட 100 பாடல்கள் எடுக்க முடியும். கிராமத்து காமம், நகரத்து காமம், மேம்பட்ட காமம், ஒரு பெண் மட்டும் ஒரு மோகம் கொள்றது, ஆண் மட்டும் மோகம் கொள்றது, காமத்திலே வந்து நக்கல் கிண்டல், இவ்வளவு வித்தியாசமான பாடல்களை இசைஞானி இளையராஜா பண்ணியிருப்பாரு. அம்மா பாடல்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, அம்மா பாடல்கள் ஒரு கிராமத்து தாய், கிராமத்து தாயுடைய அழுகை, அதே மாதிரி கிராமத்து தாயுடைய மகிழ்ச்சி, ஒரு நகரத்து தாய், அதே மாதிரி அது பக்தி கணக்கில் ஒரு தாயை மதிக்கிறது, இப்படி பல வகையான பாடல்கள் இசைஞானி இளையராஜா பண்ணிட்டார். ஏறத்தாழ 1000 இல்ல 1500 படங்கள் சொல்றாங்க. 1500 இல்லைன்னா ஒரு 1300 படங்களாவது இசைஞானி இளையராஜா பண்ணி முடிச்சிருப்பாரு. இவ்வளவு படங்கள் பண்ணி முடிச்ச மனுஷன் இப்ப என்ன அப்படின்னா, அதையும் தாண்டி சிம்பனி அப்படிங்கிற இடத்துக்கு போயிட்டார். ஏற்கனவே 90களில் சிம்பனி அமைச்சு அது பெருசா வெளியில வரல, என்ன நடந்துச்சுன்னு தெரியல. ஆனா இன்னைக்கு வேலியன்ட் 1 அப்படிங்கிற பேர்ல சிம்பனி அமைச்சு இன்னைக்கு பெரிய அளவுக்கு பேசப்படக்கூடிய, இந்தியாவில் மட்டுமல்ல ஆசியாவிலேயே சிம்பனி அமைச்ச ஒரு இசையமைப்பாளர் அப்படிங்க ஒரு பெருமைக்கு போயிட்டார். இன்னைக்கு 83 வயசுலையும் அயராம உழைச்சிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு ஆகச்சிறந்த இசையமைப்பாளர். இன்னும் சொல்ல போனா அவருக்கு இணையா பேக்ரவுண்ட் ஸ்கோர் பண்ணக்கூடிய இசையமைப்பாளர்கள் இன்னைக்கு இல்லைங்கிற அளவுக்கு அவர் இடத்தை அவரை தவிர வேற யாரும் நிரப்ப முடியாது அப்படிங்கிற இடத்துலதான் அவருடைய இசை இருக்கு. அப்ப பரணியுடைய விஷயங்கள் எது குறித்து அவர் பேசியிருக்கார் அப்படின்னா, இசைஞானி இளையராஜாவே நினைச்சாலும் இன்னைக்கு பண்ண முடியாததுக்கு என்ன காரணம் அப்படின்னா, அவர் பண்ண வேண்டியது எல்லாம் பண்ணி முடிச்சிட்டாரு. 3 பிறவிக்கானதை பண்ணி முடிச்சிட்டாரு. கூடவே என்ன அப்படின்னா, இன்னைக்கு அது மாதிரி பாட்டு பண்ணணும் அப்படின்னா அது மாதிரி படம் தயாரிக்க தயாரிப்பாளர் வரணும், அது மாதிரி நடிக்கிறதுக்கு நடிகர் வரணும், அது மாதிரி நடிக்கிறதுக்கு இயக்குனருக்கு இயக்குனர்கள் வரணும். இதெல்லாம் இருந்தா தான் அப்படி பாட்டு பண்ண முடியும். ஆனா அப்படியான சூழல் இன்னைக்கு இல்லை அப்படிங்கிறது குறித்து தான் ரொம்ப அழகா பேசியிருக்காரு பரணி. பரணிக்கு வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.